ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بعد بفضل بسم الله الرحمن الرحيم. وقل لعبادي يقولوا التي هي أحسن إن الشيطان ينزغ بينهم إن الشيطان كان للإنسان عدوا مبينا. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் 11 நோன்புகள் 12 தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை நாம் செய்த எல்லா விதமான அமல்களையும் நாம் இனி செய்யக்கூடிய அமல்கள் தொழுகைகள் அனைத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மிடத்திலிருந்து கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தொழுகையில நேற்று துவங்கப்பட்ட சூரத்துன் நஹல், தேனி என்று சொல்லக்கூடிய அந்த சூராவினுடைய சில ஆயத்துகள், 15வது ஜுசுவினுடைய பனி இஸ்ராயில் என்று சொல்லக்கூடிய முழுமையான ஒரு சூரா, ஒவ்வொரு வாரமும் ஓத வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் கற்றுக் கொடுத்த சூரத்துல் கஹ்ஃப், சூரா கஹ்ஃபினுடைய 74 வசனம் வரை இன்று ஓதப்பட்டது. இன்று ஓதப்பட்ட, இன்னும் சொல்ல போனால் குர்ஆன்ல 30 ஜுசுவுல 15 ஜுசுக்கள் இன்றோடு நிறைவு செய்யப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஓதப்பட்ட பல்வேறு வசனங்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா முக்கியமான பல்வேறு நிகழ்வுகளை எல்லாம் அல்லாஹ் இன்னைக்கு ஓதப்பட்ட சூரா இந்த ஆயத்துகள்ல பனி இஸ்ராயில் சூரா சூரத்துல் கஹ்ஃப்ல அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறார். அதுல முக்கியமாக பனி இஸ்ராயில் அப்படிங்கிற அந்த சூறாவில் 53வது ஒரு ஆயத்து, 53வது வசனம். அந்த ஆயத்துல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா சொல்லக்கூடிய செய்தி, நீங்கள் உங்களுடைய நாவுகளில் இருந்து அழகானதை நீங்கள் பேசுங்கள், அழகியதை நீங்கள் பேசுங்கள், அழகாக நீங்கள் பேசுங்கள், நல்ல வார்த்தைகளை நீங்கள் பேசுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா சொல்லுகிறார். அந்த வசனம் வகுல் இபாதி, அல்லாஹ் நபியை பார்த்து சொன்னான், வகுல் இபாதி, நபியே நீங்க அடியார்களிடத்துல சொல்லுங்கள், ஹிய அஹ்சன், நல்லதை, நல்ல வார்த்தைகளை, அழகியதை நீங்கள் பேசணும் அப்படின்னு கற்றுக் கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். ஏன்னா இன்ன ஷைத்தான யன்ஸகு பைனஹும், ஷைத்தான் மக்களுக்கு மத்தியில அது கணவன் மனைவியாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நண்பர்களாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வியாபாரத்துல யாரையெல்லாம் நம்ம தொடர்போட ஏற்படுத்தி வச்சிருக்கிறோமோ ஏதாவது ஒரு வகையில ஷைத்தான் பிளவை ஏற்படுத்துவான். ஏதாவது சண்டை மூட்டி கணவன் மனைவிக்கு மத்தியில, அப்படி இல்லைன்னா மகன் தந்தை மகனுக்கு இடையில, வியாபார ரீதியாக, நண்பர்களுடைய ரீதியாக, குடும்பத்துல, உறவினர்கள்ல, இப்படி பல வட்டங்கள்ல ஷைத்தான் பிளவை ஏற்படுத்துவான். எனவே இன்ன ஷைத்தான கானலில் இன்சான் அதுவ முபீனா, ஷைத்தான் மனிதர்களுக்கு மிகப்பெரிய விரோதி என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா 53வது வசனத்துல இந்த வார்த்தையை அல்லாஹ் பதிவு செய்கிறார். எனவே ஒரு இறை நம்பிக்கையுள்ள ஒரு முஃமினான மனிதனை பொறுத்தவரை தன்னுடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தை அழகான வார்த்தையாக, தெளிவான வார்த்தையாக, அருவருப்பான அசிங்கமான கெட்ட வார்த்தைகளை அது யாரு ஒரு முஃமினான மனிதன் பேச மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒரு மனிதர் வந்து கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே, நான் இந்த காரியத்தை செய்தால் எனக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கணும், அப்படி ஏதாவது ஒரு சில காரியத்தை எனக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னு ஒரு மனிதர் ரசூல்லாட்ட வந்து கேட்கும்போது நாயகம் சொன்னார்கள், நீங்கள் யாரை பார்த்தாலும் முஸ்லிமான முஃமினான மனிதர்களை யாரை முஸ்லிம் யாரை பார்த்தாலும் நீங்க சலாம் சொல்லுங்கள். ரெண்டாவது, உறவினர்களோடு நீங்கள் இணைந்து வாழுங்கள். மக்கள் தூங்கியதற்கு பின்னால் இரவிலே நீங்கள் எழுந்து நின்று வணங்குங்கள். அதே போல நீங்க யார்கிட்ட நீங்க போய் பேசினாலும் நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், அழகான வார்த்தைகளை பேசுங்கள். யாரை முகம் சுளிக்கும்படியோ அல்லது அருவருப்பான வார்த்தையை நீங்க பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு ஹதீஸ்ல தெளிவாக சொன்னார்கள், இத்தகுன்னார், நீங்கள் நரகத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வலோ பிஷக்கிம் தம்ரத்தின், அதாவது ஒரே ஒரு பேர்ச்சம்பளத்தினுடைய துண்டையாவது நீங்கள் தர்மம் செய்து நரகத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், நரகத்தை பயப்படுங்கள். ஒருவேளை ஃபைல்லம் தஜித், உங்களுக்கு ஒரு சின்ன துண்டு பேர்ச்சம்பளம் கூட உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னா ஃபபி கலிமத்தின் தய்யிபா, நல்ல வார்த்தைகளை பேசியாவது நீங்கள் நரகத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நல்ல வார்த்தைகளை பேசுவது நரகத்திலிருந்து நம்மை பாதுகாக்கும் என்பதாக நபிகள் நாயகம் அவர்கள் நமக்கு ஹதீசுகள்ல நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் ஒரு ஹதீஸ்ல இப்படி வருது, மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், நீங்கள் அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்டது உண்மையாக இருந்தால், மறுமை நாளை கொண்டு ஈமான் கொண்டது உண்மையாக இருந்தால், ஃபல் யகுல் கைரன், ஃபல் யகுல் கைரன், நீங்கள் நல்லதை நீங்கள் பேசுங்கள். உங்களால நல்லதை பேச முடியல அப்படின்னா நீங்க அவுலியசும் நீங்கள் வாய் மூடி அமைதியாக இருங்கள். உங்களால வாயை திறந்தா ஏதாவது அடுத்தவங்களை பத்தி நான் பேசிடுவேன், என் வாயை திறந்தா ஏதாவது கெட்ட வார்த்தை வந்துடும், வாயை திறந்தா ஏதாவது தப்பு தப்பா பேசிடுவேன், மற்றவங்களை நோகடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய நாவுல பொய்யான வார்த்தைகள் ஏதாவது அதிகமா இப்படி பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டா நீங்க அந்த இடத்துல வாயை திறக்காதீங்க, வாய் மூடி அமைதியாக இருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். குர்ஆன்ல நல்ல வார்த்தையை, அழகான வார்த்தையை பேசுங்கன்னு நிறைய இடத்துல, ஒரு இடம் ரெண்டு இடம் இல்ல, நிறைய இடத்துல வகூலு லின்னாசி ஹுஸ்னா ஃபகுல் லஹும் கௌலன் மைசூரா, இப்படி நிறைய இடத்துல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், அழகான வார்த்தைகளை பேசுங்கள், அருவருப்பாக அசிங்கமாக கெட்ட வார்த்தைகளை எல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில நாம குழந்தைகளோடு நாம நடந்து கொள்ளக்கூடிய நேரத்துல அதுவும் இது முக்கியமான ரமலானுடைய காலங்கள், மற்ற மாதமாக இருக்கும், அது எந்த காலத்திலேயுமே நாம நம்மளுடைய மனைவியோ அல்லது நம்மளுடைய பிள்ளைகளை, நம்மளுடைய உறவினர்களை, நம்மோடு இருக்கக்கூடியவங்களை யாரையுமே திட்டக்கூடாது என்பதுதான் மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய ஒரு நல்ல நடைமுறை நமக்கு. அதுவும் குறிப்பாக இந்த ரமலான் மாதம் ஒவ்வொரு நேரமுமே காலையிலேருந்து 24 ஹவர்ஸ் 24 மணி நேரமுமே துஆக்கள் கபூலாகக்கூடிய, துஆக்கள் அங்கீகரிக்கக்கூடிய ஒவ்வொரு நேரம். இந்த நேரத்துல நாம குழந்தைகளை திட்டுவதோ அல்லது நாம மனைவியை திட்டுவதோ அல்லது மற்றவர்களை அருவருப்பாக, மற்றவர்களுடைய முகத்தை நம்ம அசிங்கமாக அருவருப்பாக பார்ப்பதோ, இதெல்லாம் எதுவும் இந்த ரமலானுடைய மாதங்கள்ல இருக்கவே கூடாது என்பதை நம்மளுடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய. ஏன்னா நாம இந்த எல்லா மாதத்துல அப்படிங்கிற அதே அடிப்படையில இந்த மாதத்திலையுமே ரமலானுடைய காலங்கள்லையும் நாம பிள்ளைகளை திட்டினால் ஏதாவது ஒரு வேளை தவறான ஒரு வார்த்தையை சொல்லி திட்டி அந்த துஆ கபூலாகி விட்டால் அப்படியே அப்படியே அந்த நம்முடைய பிள்ளைகள் மாறிவிடுவார்கள். நாம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளுடைய மார்க்கத்தில் அல்லாஹ் ரசூல் எந்தெந்த நற்காரியங்களை எல்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்களோ அந்த நல்ல விஷயங்களை எல்லாம் முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அந்த நல்ல நசீபை ஏற்படுத்தி தருவானாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வ சல்லிம் அலைஹி.
ஆமீன்.
ரப்பனா அத்மிம் லனா நூரனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين والحمد لله رب العالمين.
صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، يا رب صل عليه وسلم.